வணக்கம், நான் Tamilanban. தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்காக வேக வேகமாக தயாராகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் திமுக கூட்டணி அப்படியே வலுவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணி இன்னமும் முழுமை பெறாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணி என்று அறிவித்துவிட்ட பிறகும் அந்த அணிக்குள் வேறு யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை முடிவு செய்ய முடியாமல் அவர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் திமுக கூட்டணிக்குள் இருக்கிற கட்சிகள் அக்கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்கிற ஒரு கேசியத்தை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கடந்த வாரம் அதற்கு நேர் எதிராக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் அவர்கள் அதிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதனால் தமிழ்நாடு அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அவர் அறிவித்த உடனேயும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ஒரு முறைக்கு இரண்டு முறை சந்தித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதற்கு மிக தெளிவாக ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்தார். நான் திமுகவில் சேரவோ திமுக அணியில் சேரவோ போவதில்லை, ஒரு தமிழ் பண்பாட்டின் அடிப்படையில் முதலமைச்சர் உடல் நலன் விசாரித்தேன் என்று சொல்லி அந்த பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் ஓபிஎஸ். அதன் பிறகும் ஓபிஎஸ் அவர்கள் என்ன செய்ய போகிறார், தனித்து இயங்கப் போகிறாரா, விஜயுடன் இணையப் போகிறாரா என்கிற பல கேள்விகள் வந்து கொண்டிருந்தன. அதற்கு அவர்கள் வெளிப்படையாக எந்த பதிலும் சொல்லவில்லை என்றாலும் ஓபிஎஸ் வட்டாரங்களில் தனித்து போட்டியிடுவது, கிட்டத்தட்ட ஐம்பது முதல் அறுபது தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு அதிமுகவின் வெற்றியை தடுப்பது, சில தொகுதிகளில் நாம் வெல்வது, மற்ற தொகுதிகளில் அதிமுகவின் வெற்றியை தடுப்பது என்கிற முடிவை அவர்கள் எடு அவர்கள் எடுத்திருப்பதாக அந்த வட்டாரங்களில் சொல்லப்பட்டது. இந்த தகவல் அதிமுக பாஜக தலைமைக்கும் தெரியாமல் இல்லை. அவர்கள் தெரிந்தவுடன் பாஜக எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்திருந்தார். பாஜக தலைமை பதறி போனதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நாம் பலவீனமாக இருக்கிறோம், இந்த நிலையில் மேற்கொண்டு பலவீனமாக தென் மாவட்டங்களில் நமக்கு ஒரு பெரிய பலவீனத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமா என்கிற கேள்வி பாஜக தலைமையிடம் ஏற்பட்டிருக்கிறது, எழுந்திருக்கிறது. அந்த கேள்வி எழுந்ததன் காரணமாக மீண்டும் ஓபிஎஸ் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ப என்கிற முயற்சியில் பாஜக இறங்கியது. ஆனால் இந்த முறை நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இணைந்து ஓபிஎஸ் அவர்களை உள்ளே வரவிடாமல் செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டும் எழுப்பப்பட்டது. இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் பாஜக நயினார் நாகேந்திரனுக்கு எதிரான அணியினர் டெல்லி பாஜக தலைமையிடம் சொல்லியிருக்கிறார்கள். இதன் விளைவு நேற்று தேசிய பொதுச் செயலாளர், பாஜக கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் திரு பி எல் சந்தோஷ் அவர்கள் தமிழ்நாடு வந்திருந்தார். அவர் வந்து தமிழ்நாடு பாஜக தலைவர்கள், முன்னணியினர், நிர்வாகிகள் அனைவரையும் சந்தித்து தேர்தல் வியூகம் குறித்து ஆலோசனை நடத்தினார். ஒரு அவர்கள் கட்சிக்குள் உள்ளரங்குக்குள் நடந்த அந்த ஆலோசனையின் போது இந்த இந்த விஷயங்கள், ஓபிஎஸ் விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டதாக தெரிகிறது. ஓபிஎஸ் அவர் விலகியது மட்டுமில்லாமல் ஓபிஎஸ் விலகிய பிறகு அந்த கூட்டணியில் இருப்பதாக சொல்லப்படும் டிடிவி தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இந்த கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார். இன்னமும் அவர் ஒவ்வொரு நாள் பேட்டியிலும் அதை அந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் திரும்ப இங்கு வருவார், வந்து விடுவார் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அதே சமயம் இன்னொரு தகவலையும் அவர் சொன்னார். அதிமுக பாஜக கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளராக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் யாரை அறிவிக்கிறாரோ அவர்கள் எங்களுக்கு உகந்தவராக இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்வோம் என்கிற என்கிற சொல்லையும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதன் அடிப்ப இதன் இதில் இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்பதை மறைமுகமாக சொல்லி கடைசியாக வெளிப்படையாகவும் சொல்ல எட எடப்பாடி பழனிசாமியை ஏற்கிற மனநிலை இல்லை என்கிறதை வெளிப்படையாகவே அவரும் சொல்லிவிட்டார். இதற்கு நடுவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டங்களில் சிவகங்கை போன்ற மா நகரங்களில் பரப்புரை மேற்கொண்ட நேரத்தில் அவருக்கு எதிராக அங்கு பல சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. அந்த சுவரொட்டிகளில் மிக மிகவும் கவனத்தை ஈர்த்த சுவரொட்டியாக ஒரு சுவரொட்டி இருந்தது. அந்த சுவரொட்டியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வாசகங்களும் தேவர் சமுதாயத்துக்கு ஆதரவான வாசகங்களும் இடம்பெற்றிருந்ததோடு கீழே அதற்கு கீழே V K Sasikala, O Panneerselvam, T T V Dhinakaran கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பின் பெயரால் அந்த சுவரொட்டி ஒட்டப்பட்டிருந்தது. இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்கள் மூவரையும் அதிமுகவுக்குள் அதிமுகவுக்குள்ளோ அதிமுக கூட்டணிக்குள்ளோ வரக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருந்தால் இவர்கள் மூவரும் தனித்து இயங்கவிருக்கிறார்கள் என்கிற ஒரு குறியீட்டை உலகத்துக்கு அந்த சுவரொட்டி எடுத்து சொன்னதாகத்தான் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். அப்படி அவர்கள் மிக தெளிவாக அது ஏற்கனவே வந்து தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பான்மை சமூகத்தினர் இந்த கட்சி நம்முடைய கட்சியாக இருந்தது, இப்பொழுது மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பெரும்பான்மை சமூகத்தினரின் கையில் போய் சேர்ந்து விட்டது, நம்மை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தீவிரமாக களமாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளிப்படையாக இயங்கவில்லை என்றாலும் ஊர்தோறும் நகரந்தோறும் அவர்களுடைய உறவுகள் தோறும் அந்த பேச்சு நடந்து கொண்டே இருப்பதாக பல செய்திகள் வந்துவிட்டன. இதற்கு இந்த எரிகிற கொள்ளியில் எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றியது போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணத்தின் போது செல்லூர் ராஜு அவர்களை, முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களை அவர் அவமதித்து விட்டார் என்கிற செய்தி காட்டுத்தீ போல பரவியது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்றவர் அவருடைய காரிலேயே ஏறப்போக, அண்ணா என்ன இந்த காரில் வர வேண்டாம், நீங்கள் அடுத்த காரில் வாங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் தன்னுடைய காரில் கூட செல்லூர் ராஜுவை ஏற்க ஏற அனுமதிக்கவில்லை. அனும இதற்கு முன்பெல்லாம் அப்படி நடந்திருக்கிறது. ஒரே காரில் இருவரும் பயணித்திருக்கிறார்கள். இந்த முறை அவர் செல்லூர் ராஜுவை அவமதித்து விட்டார் என்று காட்டு தீ போல செய்தி பரவியது. இப்பொழுது ஏற்கனவே ஒரு ஒரு மேற்கு மண்டல சமூகம் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்கிற கொதிப்பில் இருந்த தென் மாவட்ட சமூகம் இப்பொழுது மேலும் கொதிப்படைந்து எடப்பாடி பழனிசாமியை எந்த நிலையிலும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராகவோ வெற்றி பெறவோ வைத்துவிடக்கூடாது என்பதில் தீவிரமாக கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் உளவுத்துறையின் உளவுத்துறை மூலம் ஒன்றிய அரசுக்கும் தெரிந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் நேற்றைய பி எல் சந்தோஷ் அவர்களின் தமிழ்நாடு வருகை நடந்திருக்கிறது என்று அந்த கட்சி வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது. பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்து அந்த உள்ளரங்கத்துக்குள் பேசும்போது கூட எட ஓபிஎஸ் உள்ளிட்ட மற்றவர்களை, ஓபிஎஸ், பாமக, தேமுதிக போன்ற அனைவரையும் இந்த கூட்டணிக்குள் வரவழைத்து இந்த கூட்டணியை மேலும் வலிமையாக்க வேண்டும் என்கிற கருத்தை அழுத்தமாக பதிவு செய்ததோடு, இந்த கூட்டணிக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோருக்கு எதிராக தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டை கருத்தில் கொண்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவரை கடுமையாக விமர்சித்ததாக சொல்லப்படுகிறது. இது வந்து அந்த கட்சி வட்டாரங்களில் மேல்மட்டங்களில் உலவுகிற தகவல். மிக கடுமையாக நயினார் நாகேந்திரன் அவர்களை கண்டித்து கூட்டணி வலிமை பெற வேண்டும், உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை இங்கு காட்டாதீர்கள் என்று கடுமையாக அவர் கண்டித்ததாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் நேற்று வ வந்த தமிழ்நாடு வந்த பி எல் சந்தோஷ் அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்கவிருக்கிறார் என்றும் செய்திகள் வெளியாகின. ஆனால் அந்த சந்திப்பு நடக்கவே இல்லை. ஏன் நடக்கவில்லை? ஐயோ, பி எல் சந்தோஷ் அவர்கள் ஓபிஎஸ் மீது க ஒரு ஒரு அவரை திரும்பவும் இந்த கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினை நினைக்கிறவர் என்றால் அவரை நேற்று சந்தித்து பேசியிருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அவர் சந்திக்கவில்லை. அதனால் ஓபிஎஸ் அவர்கள் வருவதற்கு சந்தேகம்தான் இந்த கூட்டணிக்குள் என்கிற ஒரு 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 சந்தேகத்தையும் சிலர் எழுப்புகிறார்கள். ஆனால் நேற்று ஓபிஎஸ் வட்டாரங்களிலும் பாஜக வட்டாரங்களிலும் மேல்மட்டங்களில் விசாரித்து பார்த்தால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக கூட்டணிக்குள் அதிமுகவுக்குள் வரும்போது அவருடைய ஆதரவாளர்களுக்கான ஒரு குறிப்பிட்ட அளவு சட்டமன்ற தொகுதி சீட்டுகள் கேட்டதாகவும் அவர் அதை ஓபிஎஸ் எடப்பாடி அவர்கள் முழுமையாக மறுத்துவிட்டதாலும் தான் இந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது, இந்த பிரிவே ஏற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அடிப்படையான காரணம் அதுதான். ஆனாலும் வெளிப்படையாக ஓபிஎஸ் அவர்களும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் வெளியில் சொன்ன காரணம் என்னவென்றால், உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாடு வருகை தந்த போதும் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை தந்த போதும் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க மறுத்துவிட்டனர். சந்திப்பதற்கு நேரம் கொடுத்தாக வேண்டும் என்று கடிதம் வெளிப்படையாக கடிதம் எழுதி கேட்ட பிறகும் அவர்கள் அந்த சந்திப்பை மறுத்துவிட்டனர். அதனால் ஓபிஎஸ் அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டு விட்டார். அதனால் சுயமரியாதையுடன் அவர் வெளியே வருகிறார் என்கிற தகவல் தான் வெளியில் சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் பிரதமர் மோடி அமித்ஷா என்கிற அளவில் மேல்மட்ட தலைவர்களுடன் அவருடைய சந்திப்பு நடக்க வேண்டும் என்பதுதான் ஓபிஎஸ்க்கான அவர் அவமானப்பட்டதை நிவர்த்தி செய்கிற ஒரு செயலாக இருக்க முடியும். ஒரு தமிழ்நாடு தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் அவர்கள் தமிழ்நாடு பொறுப்பாளராக இருந்தாலும் கூட ஓபி அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் ஒப்பிடும்போது அவர் அடுத்த நிலைய தலைவர் தான். எனவே அவரை சந்திப்பது என்பது ஓபிஎஸ் அவர்களுக்கு அவர்களுடைய தன்மானத்துக்கு அவருடைய இமேஜுக்கு ஒரு தன்மானம் என்பதை விட இமேஜுக்கு பங்கம் விளைவித்துவிடும். அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்துவிட்ட நேரத்தில் பி எல் சந்தோஷை இவர் போய் சந்தித்தாலோ அவர் வந்து இவரை சந்தித்தாலோ அது வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு கொடுக்கப்படுகிற முழுமையான மரியாதையாக இருக்காது என்பதால் நேற்று தமிழ்நாடு வந்த பி எல் சந்தோஷ் சார்பில் ஓபிஎஸ் தரப்புக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த உறுதிமொழி என்னவென்றால், வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தமி பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் தமிழ்நாடு வரவிருக்கிறார். அவருடைய வருகையின் போது இம்முறை கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பார், கூட்டணிக்குள் உங்களை மீண்டும் வரவழைப்பார் என்கிற உறுதிமொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த உறுதிமொழி தான் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒரு மரியாதையான ஒரு நிகழ்வாக இருக்கும் என்பதால் இந்த உறுதிமொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த இருபது வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் மோடியை ஓபிஎஸ் அவர்கள் சந்திப்பார், மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவார் என்கிற தகவல்கள் வேகமாக பரவிக்கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த இந்த செய்திக்கான நம்பகத்தன்மைக்கு இன்னும் ஒரு பதினைந்து பதினாறு நாட்கள் இருக்கின்றன. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த செய்திக்கான நம்பகத்தன்மை, இது உண்மையா பொய்யா என்பது முழுமையான தகவலாக வெளியில் வந்துவிடும். ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்தால் அது உண்மை, இல்லை என்றால் அது பொய் என்றாகிவிடும். ஆனால் இந்த நிலையிலும் கூட இப்பொழுது இப்பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் தான் இருக்கிறார் என்பதை இந்த கூட்டணியினரும் எடப்பாடி பழனிசாமி உட்பட யாரும் அதை முழுமையாக மறுக்கவில்லை. டிடிவி தினகரனும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் இந்த கூட்டணியில் தான் இருக்கிறேன் என்று.
ஆனால் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி மோடி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவில்லை என்றால் அதிலும் ஒரு மாற்றம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. மிக தீவிரமாக ஓபிஎஸ் பக்கம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இருவரும் இணைந்து தனித்து இருவரும் இணைந்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மேலும் இந்த அணியை பலமாக்கும், மேலும் சில தொகுதிகளை அவர்களுக்கு வெற்றி சில தொகுதிகளில் வெற்றி கிணியை கொடுக்கும், அதிமுகவின் தோல்வியை மிக மிக உறுதிப்படுத்தும் என்கிற தகவல் உலவிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதே இந்த தகவலை, அதாவது வருகிற இருபத்தி ஆறாம் தேதி மோடி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பார் என்கிற தகவலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கசப்பாகத்தான் இருக்கிறது என்கிறார்கள் அவருடைய வட்டாரத்தினர். எடப்பாடி பழனிசாமி இவர்களை முழுமையாக ஒதுக்கிவிட்டு என்ன இருக்கிறதோ, ஒரு ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சாலும் சரி, அது எதுவுமே ஜெயிக்கலைன்னாலும் சரி, கட்சி முழுக்க எனக்கு என்னுடைய தலைமையில் இருக்கும் என்கிற உறுதியை மட்டும்தான் அவர் எதிர்நோக்குகிறார். ஆனால் அவர் அந்த கட்சி தொண்டர்கள், அவருக்கு அடுத்த அவருடைய அவருடன் இருக்கும் இரண்டாம் நிலை தலைவர்கள் அனைவரும் அதற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதுதான் பெரும் சோகம். இந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்களுக்கு பாஜக கொடுத்திருக்கும் உறுதிமொழியும் அதன் அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்தது டிடிவி தினகரனும் வெளியேறுவார் என்கிற ஒரு தகவலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிற தகவலாக இருக்கிறது. ஆனால் இந்த பக்கம் வருகிற இருபத்தி ஆறு அன்று மோடி அவர்கள் உங்களை நிச்சயம் சந்திப்பார் என்கிறது என்று சந்தோஷ் தரப்பில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழியால் ஓபிஎஸ் தரப்பும் டிடிவி தினகரன் தரப்பும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த அவருடைய அதிர்ச்சியும் இந்த மகிழ்ச்சியும் நீடிக்குமா என்பது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தெரிந்துவிடும். அதன் பிறகு இது தொடர்ந்து இது தொடர்பாக பேசலாம். நன்றி, வணக்கம்.